நாம் தமிழர் சின்னமும் இல்ல, சீமானுக்கு வந்து ஒண்ணும் இல்ல. பார்க்கத்தானே போறீங்க. ஜூன் 4ஆம் தேதி இதே அண்ணாமலைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்போலோல சேர போறாரு. நாம் தமிழர் கட்சி வாங்குற வாக்களை பார்த்து பல பேர் நெஞ்சடைச்சு சாக போறார். இப்ப ஸ்டாலின் பேசுறாரு தாம்பரத்துல. நான் சத்தியம் மட்டும் சொல்றேன், ஸ்டாலின் இந்த இடத்தில் பேசுகிறார் என்றால் ஒரு கோட்டரும் கோழி பிரியாணியும் 500 ரூபாய் கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா? சத்தியமா முடியாது. ஸ்டாலின் அல்ல, மோடி வந்தாலும் காசுதான். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பணம் கொடுக்காமல் ஒரு கட்சி தலைவனின் பேச்சை கேட்க மக்கள் கூடுகிறார் என்றால் அது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்காக மட்டும்தான். 3 ஆண்டு கால திமுக ஆட்சி, சென்னை என்னாச்சு? விக்கு வச்ச அண்ணாச்சி சென்னை என்னாச்சு என்று கேட்கிற மாதிரி ஒட்டுமொத்த சென்னையும் வெள்ளத்துல மிதந்தது. எல்லாரும் சொன்னாங்க, தாம்பரத்துல வீடு வாங்குங்க, முடிச்சூர்ல வீடு வாங்குங்க, 2 அடியில தண்ணி வந்துரும்னா. 2 அடியில இல்ல, வீட்டு வாசல்லே தண்ணி வந்துச்சு, வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துச்சு. என்னங்க இது? என்ன ஏரியாங்க தண்ணியா இருக்குதுங்க? ஒரு காலத்துல ஏரியா இருந்த ஏரியா முழுக்க முழுக்க ஏரிகளை பூரா ஆக்கிரமிச்சு, சதுப்பு நிலங்களை ஆக்கிரமித்து, குளங்களை ஆக்கிரமித்து, குட்டைகளை ஆக்கிரமித்து மொத்தமாக வீடு கட்டியதுடைய விளைவு, பிளாட் போட்டதோட விளைவு, சென்னை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தண்ணீரை மிதக்குது. ஒரு மணி நேரம் மழைக்கு தாங்காத சென்னையை உருவாக்கியதான் இந்த திமுக அதிமுகவுடைய சாதனை. அந்த சென்னை வெள்ளத்தில் நீங்கள் மிதந்த பொழுது உங்களுக்காக களத்திலே 30 நாட்கள் நின்று பிச்சை எடுத்து அந்த மக்களுக்கு கொடுத்த ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். இன்னைக்கு டிஆர் பாலு வரலாம், இன்னைக்கு கனிமொழி வரலாம், இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரலாம், இன்னைக்கு தயாநிதி மாறன் வரலாம், எல்லாரும் வரலாம். ஆனா அன்னைக்கு எந்த பையனும் வரல. ரோட்ல நின்னுக்கிட்டான், மெயின் ரோட்ல நின்னுக்கிட்டு பிரெட்டையும் பிஸ்கட்டையும் கொடுத்தான். ஆனால் களத்துக்குள்ள படகு வச்சு பண மட்டை கட்டி மொத்தமா படகா மாத்தி மக்கள் கஷ்டப்படுற இடங்களுக்கு போய் உதவி செய்த ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கட்சி நடத்த பணம் இல்ல, கட்சியினுடைய பொறுப்பாளருக்கு எரிபொருள் போட காசு இல்ல. ஆனாலும் மக்கள் கஷ்டத்துல கிடந்த பொழுது தாம்பரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான சென்னை முழுக்க வெள்ள நிவாரணத்தில் நின்றோம். எவனும் நிக்கல. கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய் வசூல் செய்து சென்னை, நெல்லை உள்ளிட்ட இந்த வெள்ள நிவாரண பணிகளை நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்றது. அந்த களத்தில் நின்றதால், சரியான முறையில நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த அழுத்தத்தில் நின்றதால எங்களுடைய சின்னத்தை கூட சரியாக கவனிக்க முடியல. சின்னமே போனாலும் பரவாயில்லை, வெள்ளத்தில் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று களத்தில் நின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. அவ்வளவு அழுத்தம் எங்களுக்கு. எங்களை புறக்கணிப்பதற்கு, அண்ணன் சீமானை காட்டாமல் இருப்பதற்காக என்னென்னமோ வேலை செய்யறான். 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது. இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்காத ஒரு பையன் இருப்பான், கடைசி பெஞ்சில் உட்கார்ந்திருப்பான். அவன் இந்த முதல் மார்க் எடுப்பான்ல, அவன் நல்லா படிப்பான். டீச்சர் அவனை வந்து நல்லா நேசிக்கும், வாத்தியார் அவனை அன்பா பேசுவாங்க, எல்லா மாணவரும் அவனை நேசிப்பாங்க. அவன் தான் ஸ்கூல் பீப்புள் லீடரா இருப்பான். அவனை பார்த்து இந்த உருப்படாத பையன், அந்த கேடுகட்ட பையன், அந்த கேவலப்பட்ட பையன், லாஸ்ட் பெஞ்சுக்காரன் சொல்லுவான், டேய் நீ வெளியே வாடா உன்னைய பாத்துக்கிறேன் அப்படிமா.
படிக்க முடியல உன்னால, உன்னை மக்கள் நேசிக்கல, மக்கள் உன்னை புறக்கணிக்கிறான், மக்களுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மக்கள் அண்ணன் சீமானை கொண்டாடுகிறான், நேசிக்கிறான். தன்னுடைய அண்ணனாக, தம்பியாக, மாமனாக, மச்சானாக, சித்தப்பனாக, பெரியப்பனாக, தன்னுடைய சொந்த சகோதரனாக அண்ணன் சீமானை பார்க்கிறான். அண்ணாமலைக்கு பொறுக்க முடியல. 2024 பிறகு கட்சியில் இருக்கிறான். படிக்கிற பையனை பார்த்து படிக்காத பையன் பொச்செறிஞ்சு சாகிற மாதிரி அண்ணன் சீமானை பார்த்து அண்ணாமலை எரிஞ்சு சாகிறாரு. ஐயா அண்ணாமலை, மரியாதைக்குரிய அண்ணா அண்ணாமலை, நாங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு எங்க அண்ணன் பொன்னார் தலைவர், அதுக்கப்புறம் தமிழிசை தலைவர், அதுக்கப்புறம் எல் முருகன் தலைவர், இப்ப நீங்க தலைவர். நாங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு கருணாநிதி முதலமைச்சர், அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சர், அப்புறம் ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி, அப்புறம் ஸ்டாலின், 4 பாஜக தலைவரையும் 5 முதலமைச்சரையும் முழுங்கிட்டு முதல மாதிரி உட்கார்ந்துக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. நீ இங்க சொல்ற 2024க்கு பிறகு நீங்க ஜெயிச்சா கோயம்புத்தூர் எம்பி, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கவர்னர், அவ்வளவுதான். அங்க உட்காந்துக்கிட்டு கணக்கு போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அந்த மாநிலத்தை பத்தி மணிப்பூர்லயோ பீகார்லயோ உத்தரப்பிரதேசலயோ இல்ல வந்து மிசோராம்லயோ கவர்னர் ஆக்கி விட்டுருவேன், அவ்வளவுதான். அதுக்கும் ஒரு வயசு வேணும். அது 75 வயசு ஆனா கவர்னர் ஆக்குவான். இப்ப 45 வயசு கவர்னர் ஆக முடியாது. திருப்பி பழையபடி எஸ்எஸ்ஐ ஆக வேண்டியதான். 2026 நாம் தமிழர் ஆட்சி ஐபிஎஸ் ஆக முடியாது. மீண்டும் நீ போலீஸ் ஆகி எஸ்எஸ்ஐ ஆக மணிமுத்தாறுலயோ இல்ல கமலாலய வாசல்லையோ உனக்கு டியூட்டி போடுவான். அதான் நடக்க போகுது.